அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சதன் Pandian's Homoeo கேர்லேருந்து. நம்மள நிறைய பேர் சாப்பிடும்போதும் சரி, பேசும்போதும் சரி, நாக்கை வந்து அடிக்கடி கடிச்சுப்போம். இது வந்து சில நேரத்தில் ரத்தம் வரலாம், ரணமாக வலி வந்து கொடுக்கும், சில நேரங்களில் சாப்பிட முடியாமல் கூட போகலாம். இதற்கு நிறைய காரணங்கள் வந்து சொல்லப்பட்டாலும் சில முக்கியமான காரணம் பார்த்துட்டோம்னா மன அழுத்தம் வந்து ஒரு முக்கியமான காரணம்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சீசர் டிசார்டர், வலிப்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலியமா வந்து நாக்கு கடிக்கிற தொந்தரவு வந்து அவங்களுக்கு வரலாம். போதுமான அளவு நீர் சத்து உடல்ல வந்து குறையுது அப்படின்னா அது மூலியமா கூட வரலாம். அதுக்கப்புறம் மிஸ் அலைன்மெண்ட், அதாவது பல்வரிசைகள் சரியா அமைப்பா இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலியமாகவும் வரலாம். அதுக்கப்புறம் ஸ்லீப் டிப்ரிவேஷன், அதாவது தூக்கமின்மை மாதிரி பிரச்சனை இருந்தாலும் வந்து இவங்களுக்கு வரலாம். விட்டமின் பி டுவெல் பற்றாக்குறையும் வந்து ஒரு முக்கிய காரணமாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி தொந்தரவுகளை வந்து ஹோமியோபதி மருத்துவ முறையில் சரி பண்ண முடியும். அதற்கு ஒரு பொதுவான மருந்துன்னு பார்த்துட்டோம்னா ஹயோசயாமஸ் நைகர் முப்பது மூன்று வழியும் நாலு நாள் உருண்டைகள் சாப்பிட்ற முன்னாடி மருத்துவரின் பரிந்துரை கேட்ட மாதிரி எடுங்க. தேவைப்படுற குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் குறிப்பில் வேறு ஏதாவது தொந்தரவுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.